வணக்கம் நண்பர்களே. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் நம சிவாய நமக. கருப்புசாமி ஐயனாரப்பன் துணை. குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மிதுன ராசிக்கு சென்ற குரு பகவான் என்னென்ன பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்ப்போம். இன்றைய பதிவு மிதுன ராசி மற்றும் லக்னம். மிதுன ராசி மற்றும் லக்னத்திற்கு குரு பகவான் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். இது மிதுனத்திற்கு ஜென்ம ராசி, மிதுன லக்னத்திற்கு ஜாதகரையே குறிக்கும். லக்னம் என்பது ஜாதகரின் எண்ணம், சிந்தனை, செயல்களை குறிக்கின்ற பாவம். இந்த இடத்தில் குரு அமர்ந்து ஜாதகரின் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் செயல்களையும் நல்வழியில் கொண்டு போகப் போகிறார். கோச்சார குரு நன்மையை செய்ய கடமைப்பட்டவர் என்பதால் மிதுன ராசியில் அமர்ந்துள்ளதால் இந்த ராசிக்கும் லக்னத்திற்கும் நன்மையை செய்ய வல்லவர். இதுவரை தன் சுய அறிவையும் பயன்படுத்தாமல் வீட்டில் இருக்கிறவர்கள் சொல் பேச்சையும் கேட்காமல் இருந்தவர்கள் தன் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் செயல்களையும் நல்வழிப்படுத்த இந்த குரு கட்டாயம் உதவி புரிவார். வாழ்க்கைக்கு தேவையான அறிவையும் ஞானத்தையும் தரப்போகிறார். அனுபவ பாடங்களை அதிகம் கற்றுக்கொள்ளப் போகிறார்கள். அடுத்து மிதுன ராசியில் லக்னத்தில் இருக்கும் குரு பார்க்கும் இடம் துலாம் ராசி. துலாம் ராசி இந்த மிதுன லக்னத்திற்கும் ராசிக்கும் ஐந்தாம் வீடாக வருகிறது. இந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் இந்த மிதுன ராசிக்காரர்கள் லக்னக்காரர்களின் ஆசைகள் நிறைவேறும் காலமாக அமையும். காதலில் வெற்றி பெறும். நீண்ட காலமாக காதல் திருமணத்திற்காக காத்திருந்தவர்கள் காதல் திருமணம் கைகூடும் காலமாக அமையும். கட்டாயம் இந்த சமயம் குலதெய்வத்திற்கே செல்ல முடியாமல் இருந்தவர்கள் கூட குலதெய்வ அருளை பெறுவார்கள். குலதெய்வத்தின் பரிபூரண ஆசி கிடைக்கும் காலம் இதுவே. நீண்ட காலமாக குழந்தையில்லா தம்பதிகளுக்கு தடைகள் நீங்கி குழந்தை வரம் கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சி குழந்தை வரத்தை அளிக்கும். தாய்மாமனிடம் பிரச்சனைகள் அல்லது தாய்மாமனிடம் சுமூகமான உறவுகள் இல்லாத நிலை கூட மாறி நல்ல ஒரு உறவு நிலையை கொடுக்கும் தருவாயை இந்த குரு பெயர்ச்சி அமைத்து தரப்போகிறது. பூர்வீக சொத்து பிரச்சனையில் இருந்தால் அந்த பிரச்சனைகள் விலகி சொத்து இவர்கள் கைக்கு வரும்.
நினைத்த காரியம் நடக்கும். அடுத்து மிதுன ராசி லக்னத்திற்கு ஏழாம் பாவமான தனுசு வீட்டை குரு சமசப்தமமாக பார்ப்பதால் நீண்ட காலம் திருமண தடை இருப்பவர்கள் விரும்பிய திருமணம் நடக்கும். திருமணம் தடையின்றி நடக்கும். திருமணமானவர்கள் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு இருந்தால் வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை ஆவீர்கள். அதிக நண்பர்களின் மூலம் மகிழ்ச்சியை அனுபவிக்கும் தருணமாக அமையும். பொது மக்களுடன் சுமூக உறவு இருக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். பொதுமக்களுடன் நல்ல தொடர்பு இருக்கும். அடுத்து மிதுன ராசிக்கும் லக்னத்திற்கும் ஒன்பதாவது இடமான கும்பராசியை குரு பார்க்கிறார். மூலம் தந்தையிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி தந்தையுடன் சுமூக உறவு நிலைக்கும். தந்தையால் ஆதாயம் நன்மைகள் உண்டு. அது பாக்கியஸ்தானம் என்பதால் கேட்டவை கிடைக்கும், உடனடியாக கிடைக்கும், விரும்பியதும் கிடைக்கும். அதிர்ஷ்டம் உண்டு. அதிர்ஷ்டத்தால் பணவரவும் உண்டு. ஒன்பதாம் இடம் உயர்கல்வி ஸ்தானம் என்பதால் உயர்கல்வி படித்து கொண்டிருப்பவர்கள் இதில் நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைவீர்கள். தீர்த்த யாத்திரை, ஆன்மீக பயணம், ஆன்மீக சுற்றுலா செல்லும் வாய்ப்பு வரும். தெய்வ வழிபாடுகள் செய்து தெய்வீக அருளை பெறுவீர்கள். கோவில் கும்பாபிஷேகங்கள், எல்லை தெய்வங்கள் வழிபாடு இந்த சமயத்தில் செய்வீர்கள். வெளிநாடு செல்ல வாய்ப்பு வரும். காளியம்மன், முனியப்ப சுவாமி, கருப்புசாமி போன்ற தெய்வத்தின் மீது ஈர்ப்பு, அன்பு அதிகரிக்கும். இஷ்ட தெய்வமாக எடுத்து வணங்குவீர்கள். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எண்பது சதவீத நற்பலனை தருகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.